என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகியானவள் அதிசக்தி வாய்ந்த நாளில் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்துவிட்டேன். என் தங்கமே, இன்று பங்குனி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை என்பதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, இன்று இந்த வராகிக்கு உகந்த பஞ்சமி திதியும் ஆரம்பிக்கின்றதல்லவா? இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களிலிருந்து வளர்பிறை பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்றது. என் பிள்ளையே, நாளை மாலை ஐந்து மணி வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. என் குழந்தை, இன்று இந்த தாயானவளுக்கு உகந்த நாள் என்பதனால் என் பிள்ளை நிச்சயமாக என்னை உள்ளே அழைப்பாயல்லவா? நீ என்னை தேடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அம்மா உன் வாசலில் நிற்கின்றேன். நிச்சயமாக நீ என்னை அழைத்து இன்று இந்த அம்மாவினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று இரவு அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உன்னுடைய நிலைவாசலில் நீ செய்து விட்டால் போதும். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை பொடியாக்கி நிலைவாசலிலிருந்து உள்புறமாக நீ தூவிவிட வேண்டும். அதை நாளை நீ வரை துடைக்கவோ அதை எந்த விதமான துப்புரவும் செய்யவோ வேண்டாம். அது அப்படியே இருக்கட்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை அதிகமாக ஆட்டி படைக்கின்ற பிரச்சனை பண பிரச்சனை அல்லவா? அது மட்டுமல்லாமல் சில உறவுகளினால் ஏற்படுகின்ற பிரச்சனை. இந்த இரண்டு பிரச்சனையும் உன் வாழ்க்கையை விட்டு உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்றிருக்கின்ற சூழ்நிலைகள் மாற்றத்தை பெற வேண்டும். மாற்றம் என்பது எங்கிருந்து பிறக்கும்? இது போன்று தெய்வம் தருகின்ற வாக்கினில் இருந்துதானே பிறக்கும். என் பிள்ளை, அந்த மாற்றத்தை நீ அடையப் போகின்றாய். மாற்றத்தை உணர வேண்டிய நேரத்தில் என் பிள்ளை இந்த வராகியின் வாக்கினையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உன் அம்மா நான் தான் உன் வாழ்க்கையில் மாற்றத்தினை ஏற்படுத்தி தரப்போகின்றேன் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையை மையமாக வைத்து நீ ஒவ்வொரு விதமான முடிவுகளையும் எடுக்கின்றாய். சில முடிவுகள் சரியாக செல்கின்றது, சில முடிவுகள் தவறாகி விடுகின்றது. எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்க வேண்டிய மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட வேண்டும் என்பதைத்தான் அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த நாள் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை செய்யும் பொழுது இந்த பஞ்சமியில் நீ எனக்கு செய்த பூஜைகளும் மன திருப்தி அடையும். நீ செய்த இந்த பரிகாரமும் உன் இல்லத்திற்குள் மிக பெரிய திருப்தியை கொண்டு வந்து சேர்க்கும். இல்லத்தில் இருக்கின்ற அனைவரினுடைய மனநிலையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
எல்லோருமே இதனால் நல்லதொரு மனநிறைவை அடையத்தான் போகின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சஞ்சலங்களும் குழப்பங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும். பணவரவு உன் இல்லத்தில் அதிகரிப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் உன் கண் முன்னே நிகழும். என் பிள்ளை, நீ எந்த ஒரு விஷயத்தினால் இந்த வாழ்க்கையை வெறுத்து மனமுடைந்து நிற்கின்றாயோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முடிவை கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளையே, நீ மனம் கலங்க வேண்டிய அவசியம் ஒரு நாளும் இல்லை. இது நமக்கு சரிப்பட்டு வருமா வராதா என்கின்ற சந்தேகம் உனக்கு தேவையில்லை. நீ இதையெல்லாம் செய்துவிட்ட பிறகு உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே உன்னுடைய நல்லதற்கு என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாம் உன்னால் உணர முடியும். என் தங்கமே, நீ இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். அதற்கு முன்பாக பஞ்சமி இரவில் இன்று எனக்கு நீ தீபத்தை ஏற்றும் பொழுது அம்மாவை மனதார வழிபட்டு இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ எனக்கு அதை கொடு இதை கொடு என்று நான் கேட்கவில்லை. நெய்வேத்தியமாக இதைத்தா அதைத்தா என்று நான் உன்னிடத்தில் கேட்கவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை எனக்காக ஒரு தீபத்தினை மட்டும் ஏற்று என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இது கூட என்னால் முடியாது தாயே, நான் அந்த சூழ்நிலையில் இல்லை, நான் இருக்கின்ற இடத்தில் அந்த வசதி எனக்கு இல்லை என்று சொல்வாயானால் என் பிள்ளை நீ இன்று இரவு அம்மாவினுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. இல்லை என்றால் என் பிள்ளை வஜ்ரகோஷம் அம்மா வஜ்ரகோஷம் அம்மா என்று என் பிள்ளை சொல்லிக் கொண்டிரு. நிச்சயமாக இந்த பஞ்சமி பூஜை உனக்கு நல்லபடியாக நிறைவை பெறும். நல்லபடியாக உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, எத்தனை முறை நீ இந்த வாழ்க்கையை பற்றி சிந்தித்திருக்கின்றாய் தெரியுமா? எத்தனை முறை இந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டிருக்கின்றாய் தெரியுமா? எல்லாவற்றிற்கும் இந்த ஒரு பொருளின் மூலமாக உனக்கு தீர்வு கிடைக்கிறது என்றால் அதை நீ விட்டு விடலாமா? நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. அப்படி என்ன பொருள்? அது பெரிதாக ஒன்றும் இல்லை. உன்னுடைய இல்லத்தின் சமையலறையில் இருக்கின்ற பட்டைதான். என் தங்கமே, இந்த பட்டையை எடுத்து நன்றாக பொடியாக்கி வைத்து கொள்ள வேண்டும். அதை பொடியாக்கி வைத்து கொண்டு உன்னுடைய உள்ளம் கையில் மூடி வைத்து நீ கிழக்கு நோக்கி நின்று கொள். உன் மனதிற்குள் இருக்கின்ற என்ன வேண்டுதல் மிக முக்கியமான வேண்டுதலாக இருக்கின்றதோ அந்த வேண்டுதலை நினைத்து கொண்டு என் பிள்ளை அதை நீ உன் மனம் முழுக்க நமக்கு நிச்சயமாக நடக்கும், நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டு அந்த பொடியை உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு வெளிப்புறமாக சென்று கொண்டு போய் உள்புறமாக ஊதிவிட வேண்டும். நீ ஊதிவிட்ட இடத்தில் அது எப்படி விழுகின்றதோ அப்படியே விழுந்து கிடக்கட்டும். அதன் பிறகு அதன் மேல் யார் நடந்து சென்றாலும் அதை பற்றி கவலை இல்லை. என் தங்கமே, உன் இல்லம் முழுக்க அந்த பொடி அப்படியே பரவி சென்றுவிடும். உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வெளியேறி சென்றுவிடும். இனி உன் இல்லத்திற்குள் செல்வம் பெருக்கெடுக்க வேண்டும் என்கின்ற யுக்தியை அது தானாகவே உன் இல்லத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வேண்டுதல்கள், உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் அப்படியே நிறைவேறத் தொடங்கும். எதை நினைத்து என் பிள்ளை இந்த வேண்டுதலை என் முன்னால் வைக்கின்றாயோ அந்த வேண்டுதல் உன் வாழ்க்கையாக மாறிவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நினைத்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ அடைய தொடங்கி விடுவாய். நல்லது இப்பொழுது உனக்கு நடக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அதை யாரால் மாற்றிவிட முடியும்? என் தங்கமே, நான் அல்லவா உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றேன். அதனால் நான் சொல்கின்ற இது போன்ற சிறு சிறு விஷயங்களை நீ செய்து பார். நாளை மாலை சரியாக ஐந்து மணிக்கு பிறகு என் பிள்ளை இதை நீ சுத்தம் செய்து விடலாம். ஒருவேளை இல்லை அம்மா, நாளை என் இல்லத்திற்கு நிறைய பேர் வருவார்கள், நான் இல்லத்தில் இருந்து நிச்சயமாக சுத்தம் செய்தே தீர வேண்டும் என்றால் இன்று மாலை செய்கின்ற இந்த விஷயத்தை நாளை விடியலில் நீ சுத்தம் செய்து விடலாம். சுத்தம் செய்து அதை நீ கால்படாத இடத்தில் கொண்டு கொட்டிவிட வேண்டும். என் தங்கமே, எல்லாம் அந்த எதிர்மறையாற்றலோடு சேர்ந்து செல்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்களும் அதோடு சேர்ந்து அழிந்துவிடும். எந்த அளவிற்கு நல்ல விஷயங்களை நீ செய்ய நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் இதன் மூலமாக உன்னுடைய இல்லத்தில் நடக்க தொடங்கும். மாற்றங்களை கொண்டு வந்து கொடுப்பது உன் வராகி நானாக இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு தேவையில்லாத மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள் எதுவும் தேவையில்லை. நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் உன்னால் நிச்சயமாக நடத்த முடியும். அதை இந்த தாயானவள் சக்தியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அதை நீ தைரியமாக செய்து பார். நிச்சயமாக இதில் உனக்கு எந்த கஷ்டங்களும் வரப்போவது கிடையாது. நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேறும். என் தங்கமே, இல்லத்திற்குள் இது போன்று செய்யும் பொழுது முதலில் தீய சக்திகள் அங்கிருந்து ஓட்டம் எடுக்கும். இங்கே நாம் இனிமேல் தங்கி இருக்க கூடாது, தெய்வ சக்தி இந்த இல்லத்திற்குள் நிரம்பிவிட்டது, நாம் இனிமேலும் இங்கு இருந்தால் தெய்வ சக்தி நம்மை அழித்துவிடும் என்று பயந்து அங்கிருந்து ஓட்டம் எடுக்கும். என் பிள்ளையே, அது மட்டுமல்லாமல் உன்னுடைய நிலைவாசலில் இருக்கின்ற kulatheivam உன்னை நிச்சயமாக ஆசீர்வதிக்கும். இன்று போடுகின்ற ஒரு தூபத்தை அம்மா ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். அந்த பதிவை காணாத பிள்ளைக்காக மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன். இன்று நீ காட்டுகின்ற தூபத்தில் சாம்பிராணியை போடுவதோடு சேர்த்து மூன்று ஏலக்காயையும் போட்டு உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை மூலை முடுக்குகளிலும் காண்பிக்க வேண்டும். நீ போடுகின்ற இந்த தூபமும் சேர்த்து உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை கெட்ட சக்திகளையும் அழித்து நல்ல சக்திகளை உள்ளே கொண்டு வந்து உன்னுடைய இல்லத்தில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மாற்றத்தை மட்டுமல்ல, என் பிள்ளையின் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களும் நடக்கப் போகின்றது. எதை நினைத்து எத்தனை நாட்களும் மனம் வருந்தினாயோ அந்த விஷயமே உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. என் பிள்ளை, இந்த பஞ்சமி இரவு உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த இரவாக இருக்கப் போகின்றது. அம்மா சொல்வதை சரியாக செய்து உனக்கான விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள். இனிமேல் அடைவதற்கென்று எதுவும் இல்லை என்கின்ற சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிடும். மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கின்ற இந்த வராகி உன் வாழ்க்கைக்கு நல்ல வழியையும் காண்பித்து கொடுப்பாள் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.